சுகர் இருக்குது ஆனாலுமே நம்ம மெடிசன்ஸ் எடுத்துமே நம்மளுக்கு சுகர் லெவல் கம்மியாகலை அப்படிங்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். நம்மளுக்கு டயபெட்டிஸ் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். மொதல் சிம்டம்ஸ் பார்த்தோம் அப்படிங்கும் போது அதிகப்படியாக வந்து யூரின் போக ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு சுகர் இருக்கதே வந்து தெரியாது. நம்மளுக்கு சுகர் இருக்குது அப்படிங்கும் போது செக் பண்ணியும் பார்த்துக்க மாட்டாங்க. எப்பயுமே வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம நார்மலாக சுகர் டெஸ்ட் பண்ணுறது எல்லாருக்குமே, சுகர் இல்லாட்டியும் சரி நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் 40 இயர்ஸ் தாண்டுறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக வந்து இயர்லி ஒன்ஸ் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு சுகர் பாடி நம்மளுக்கு சுகர் இருக்குது, டயபெட்டிஸ் இருக்கிறதுனே தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சடனாக என்ன ஆகும்னா ரொம்ப ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு ரொம்ப வந்து சுகர் லெவல் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படிங்கும்போது நம்மளுக்கு சிம்டம்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதிகப்படியாக வந்து யூரின் ஃப்ளோ ஆரம்பிக்கும், வெயிட் வந்து கம்மியாயிட்டே போகும், திடீர்னு வந்து கம்மியாயிட்டே போகும். நல்லா தான் சாப்பிடுவாங்க, ஸோ ஆனாலுமே வந்து கம்மியாயிட்டே வந்து போக ஆரம்பிக்கும். இல்லை யூரின் போனதுக்கப்புறம் ஒரு எரிச்சல் இருக்கிறது, இல்லை கை கால்கள் பாடி பெயின் இருக்கிறது, இல்லை வந்து காலில் வந்து ஒரு எரிச்சல் இருக்குது, பாதத்தில் வந்து எரிச்சல் இருக்குது, இந்த மாதிரியான சென்சேஷன் எல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் அந்த யூரின் அவுட்புட் அதிகமாக இருக்கும் போது தான் கண்டுபிடிப்பாங்க நம்மளுக்கு சுகர் இருக்குன்னே போய் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நம்ம கட்டாயம் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா ஆவாரம் பூ எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கூட எடுத்துக்கலாம் கிடச்சிச்சின்னா. இல்லை அப்படிங்கும் போது நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு ட்ரையாகவே வந்து ஆவாரம் பூ விற்பாங்க. ஸோ அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் அதை வடிகட்டி காலையில் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது நல்லாவே வந்து சுகர் லெவல் கம்மியாகும். ஸோ இந்த ஆவாரம் பூ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பேங்க்ரியாஸை நல்லா செயல்படுத்த வைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே நல்லா சுகர் லெவல் வந்து நார்மல் ரேஞ்சுக்கு வர ஆரம்பிச்சிடும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.